வணக்கங்க. எல்லாம் வல்ல நம் சென்னிமலை முருகன் எல்லோர் வீட்டிலும் வீட்டின் அமைப்பிலும் மனதிலும் குடியிருந்து எல்லோருக்கும் நல்வழி காட்ட வேண்டும் என்று இன்னைக்கு முருகனை பிரார்த்தனை பண்ணுறேன். நீங்களும் உங்கள் குலதெய்வத்தையும் சென்னிமலை முருகனையும் மனசார வேண்டிக்கங்க. வாங்க, இன்னைக்கு நாள் ராசி பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இன்னைக்கு தேதி வந்துங்க ஜனவரி ரெண்டாம் தேதிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷங்க. தமிழ் தமிழ் தேதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குரோதி வருடம் மார்கழி பதினெட்டு வியாழக்கிழமைங்க. நல்ல நேரம் காலையில் பார்த்தீங்கன்னா பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும். கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த வரைக்கும் மதியம் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும். மறுபடியும் மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும். அபிஜித் நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காலையில் பதினொன்று ஐம்பதுக்கு ஆரம்பித்து மதியம் பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு முடியுதுங்க. அமிர்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மதியம் ஒன்று ஜீரோ ரெண்டு அந்த டைமுக்கு ஆரம்பித்து மதியம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு முடியுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதிகாலையில் கரெக்டாக நாலு அன் ஐம்பத்தொம்போதுக்கு ஆரம்பித்து அதிகாலை அஞ்சு நாற்பத்தி ஏழுக்கு முடியுதுங்க. ஆனந்ததி யோகம் வந்துங்க இன்றைக்கி பதினொன்று பத்து வரைக்கும் துவஜத்தில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீ வஜ்ஜம் அப்படிங்கிற அந்த யோகத்துக்கு அப்படியே மாறிடுதுங்க. அப்புறம் திதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதிகாலை ஒன்று சைபர் எட்டு மணி வரைக்கும் திருதியை இருக்குதுங்க. அதுக்கு பின் சதுர்த்தி வந்துடுதுங்க. நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் திருவோணம் இன்னைக்கு பதினொன்று பத்து இரவு வரைக்கும் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் அவிட்டத்துக்கு வந்துடுது. யோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஹர்ஷனம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு மதியானம் வரைக்கும், இன்னைக்கு ரெண்டு ஐம்பத்தேழு மதியானம் வரைக்கும் ஹர்ஷனங்க. அதுக்கப்புறம் வஜ்ரம். நாள் வந்துங்க மேல் நோக்கு நாள், வளர்புறைங்க. சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரைக்கு இருக்குதுங்க, புனர்வோசத்துக்கு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு எல்லா வேலைக்கும் போகலாங்க. தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லதுன்னு வச்சுக்கல. சூரியோதத்தை சூரியோதயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஆறு முப்பத்தஞ்சுக்கே காலையில் சூரியன் வந்து வெளியே வந்துடுறாருங்க. சந்திரோதயம் இன்னைக்கு காலையில் எட்டு முப்பத்தி மூணுக்கே ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கல. சூலம் தெற்குங்க, பரிகாரம் தைலம். சூரிய ராசி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இருக்குதுங்க. அதே போல் சந்திர ராசி மகரத்துக்கு இருக்குதுங்க. நாள் முழுசுங்க இன்னைக்கு. தமிழ் யோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபுல்லாகவே சித்த யோகங்க. அபசகுணம் நேரம், அதாவது ஒரு நல்ல நேரம் இருந்தால் இந்த நேரத்தில் ஒரு காரியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அது போல் அபச குண நேரம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்னு வச்சுக்கல. ராகு நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மதியம் ஒன்று முப்பத்தி ஏழுக்கு கரெக்டாக ஆரம்பித்து மதியம் மூணு ஒன்றுக்கு முடியுதுன்னு வச்சுக்கல. யமகண்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து ஏழு ஐம்பத்தொம்பதுக்கு முடியுதுங்க. குளிகை காலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலை ஒன்பது இருபத்தி நாலுக்கு பர்ஃபெக்டாக ஆரம்பித்து பத்து நாற்பத்தெட்டுக்கு முடிஞ்சிருதுன்னு வச்சுங்களேன். தியாஜ்யம் அப்படிங்கிற ஒரு அபசகுண நேரம். அது அந்த அந்த சமயத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்ய மாட்டான்னு வச்சுக்கல. அப்பேற்பட்ட அந்த தியாஜ்யம் டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு ரெண்டுக்கு ஆரம்பித்து நாலு முப்பத்தஞ்சுக்கு முடிஞ்சிருதுங்க. இப்போ சின்ன கன்ஃபியூஷன் வரலாம், என்ன சார் பிரம்ம முகூர்த்தம் வந்து நீங்கள் அதிகாலை நாலு ஐம்பத்தொம்பதுக்கு ஆரம்பிக்குன்னு சொல்கிறீங்க, தியாஜ்யம் டைமே இன்னைக்கு மூணு ரெண்டுக்கு ஆரம்பித்து நாலு முப்பத்தஞ்சு காலையில் தான் முடியுதுங்கிறப்போ எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு கேட்கலாம். இப்போது பிரம்ம முகூர்த்தம் வர்றப்போ இந்த நல்ல தியாஜ்யம் இந்த நாளில் கொஞ்சம் அடிபட்டு போயிருந்து வச்சுக்கலாம். எப்பவுமே பிரம்ம முகூர்த்தம் அந்த சென்னிமலை முருகனுக்கு அந்த கடவுளுக்கு ஏற்ற பிரமாதமான நேரம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிற காரியத்துக்கு நீங்கள் நாள் கிழமை நட்சத்திரம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதான் ஒரு ஐதீகம். பிரம்ம முகூர்த்தத்தில் யார் ஒருவர் நேரமே எந்திரிச்சு நல்ல நேரமே ஒரு சாமியை கும்பிட்டு மனசார இன்னைக்கு என்ன காரியம் பண்ண போகிறோன்னு மனசில் நினைக்கிறானோ அந்த காரியம் நல்ல சுபிச்சமாகும், விளங்கும், நல்லா ஜெயிச்சிரும் அப்படிங்கிறதான் ஒரு ஐதீகம்னு வச்சுங்களேன். இருந்தாலும் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்க சென்னிமலை முருகன் அருள் புரியட்டும். வாங்க, வழக்கம் போல இன்னைக்கு ராசி பலன் எப்படிங்கன்னு பார்த்துடலாங்களா? மேசராசி அன்பர்களே, இன்னைக்கு வியாழக்கிழமையில நீங்கள் ஏதாவது ஒரு புதிய முயற்சி ஆரம்பிக்கணும், ஏதாவது புதிய செயல்கள் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காரியமும் அந்த எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் நல்லபடியாக கொஞ்சம் அலைச்சல் இல்லாமல் ஈஸியாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக தெரியுதுங்க. ஏதாவது நீங்கள் ஊர்லேருந்து வெளியூரில் தங்கியிருக்கீங்க, அங்கேருந்து வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை அங்கேருந்து வேறு பர்பஸ்க்காக போயிருக்கீங்க அப்படின்னா அங்கே பிரசித்தி பெற்ற கோயில் ஏதாச்சும் இருக்கலாம், ஃபேமஸான கோயில், அந்த கோயிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்பேற்பட்ட வாய்ப்பும் இன்னைக்கு தன்னை போல் அமைப்போதுன்னு வச்சுக்கல. நீங்கள் கமெண்ட் இருந்தால் கூட உங்கள் நண்பர்கள் யாராவது உறவினர்கள் இருந்தால் வாங்க அந்த கோயிலுக்கு போகலாங்க, பெரிய ஃபேமஸான கோயிலுங்கோ அப்படிம்பாங்க. மறக்காமல் வேண்டாம்னு சொல்லாதீங்க, போயிட்டு வாங்க. போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாரமே உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுதுங்க. அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது முக்கியமான சொந்தக்காரங்க இருக்காங்களே, அதுவும் குறிப்பிட்டு சொல்ல போனால் தாய் வழி உறவுக்காரங்க இருக்காங்களே, அந்த தாய் வழி உறவுக்காரங்க வருகையை வருவாங்க, உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் நீங்கள் வெளியூரில் இருந்தால் கூட அவங்க வருகையால் சின்ன சின்ன குடும்ப சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகங்களே. இல்லாதையும் பொல்லாதையும் வந்து ரெண்டு போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. உங்கள் கல்யாணம் ஆயிருந்தால் உங்கள் மனைவி, இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மா அதை கேட்டுக்கிட்டு உங்களை வந்து கேட்பாங்க. அதனால் இது சாயந்தரம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மனச்சங்கடங்கள் உண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் தெரியுதுன்னு வச்சுக்கங்களேன். அதே போல் சங்கடம் வந்தால் கூட அதை வந்து நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அதை தள்ளிட்டு இன்றைக்கி இந்த காலத்தை அப்படியே ஓட்டிடலான்னு வச்சுக்கங்களேன். வாகனத்தில் போகிறப்போ டூ வீலரில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக பொறுப்பாக வண்டியை ஓட்டிகிட்டு போங்க. வேறு ஒன்றும் பெருசாக தொந்தரவெல்லாம் இல்லைங்க. அலுவலகத்துக்கு போனீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி பணிச்சுமைன்னு சொல்லுவோம்ல, அது கொஞ்சம் அதிகமாக தெரியக்கூடிய நாளாக இன்றைக்கி அமைய போகுதுங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு ஒர்க்கு சொன்னீங்கன்னா அவங்க செய்வான்னு எதிர்பார்க்காதீங்க, செய்வாங்களா இல்லையான்னு சொல்லவும் முடியாது. அதனால் உங்கள் வேலையை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க, அடுத்தவனை நம்பி ஒப்படைக்காதீங்க. நாள் வந்துங்க ஆகான்னு இல்லை ஓகோன்னு இல்லை, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் ராசி பலனில் இன்றைக்கி மேச ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஏதாவது புதிய செயல்கள் செய்யணும், புதிய காரியத்தை தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வேண்டாம்.
செய்கிறத தவிர்த்துருங்களேன், அதான் கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு வச்சுக்கங்களேன். தாயின் உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கைகால் வலி, தலைவலி அது மாதிரி வந்தால் டக்குன்னு ஒரு மாத்திரையோ டாக்டரையோ கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆஃபீஸ் போயிட்டோ வேலைக்கு போயிட்டோ தொழில் பண்ணிவிட்டு சாயந்தரம் வந்தீங்கன்னா உங்கள் பசங்க பிள்ளைங்களா ஒரே புடிவாதமாக அது வேணும் இது வேணும் கேட்டே இருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகிடக்கூடாது. இன்றைக்கு நாள் அவங்களுக்கு உங்களால் அவங்களுக்கு அப்படி தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்க போகுதுங்க. ஒன்றும் தப்பு வர போகிறது இல்லைங்க. வெளியிடங்கள் ஏதாவது போய் சாப்பிட்றேன்னு வச்சுங்களேன், நீங்கள் மட்டும் சாப்பிட்டு குழந்தைகள் வாங்கிட்டு போடக்கூடாது, மனைவிக்கு எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறத விட நீங்களும் வெளியே சாப்பிட விட்டுருங்க. முதல்ல குடும்பத்திலேயே இன்னைக்கு வெளியில் போய் ஏதாவது சாப்பிட்டு இருந்தீங்கன்னா தொந்தரவு பண்ணணும்னு வச்சுங்களேன். வீட்டு சாப்பாடு உண்டு, நீங்கள் உண்டு. அப்படி இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் அமோகமாக இருக்க போது தப்பு ஒன்றும் வராதுங்க. சிலருக்கு வெளியூர் பயணம் வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக தெரியுதுங்களா. திடீர் திடீர்னு இங்கிருந்து நீங்கள் சென்னைக்கு போகணும், பெங்களூர் போகணும் அப்படிங்கிற மாதிரி பயணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக தெரியுதுங்க. அலுவலகத்துக்கு போகிற ஆளாக இருந்தால் கொஞ்சம் ஒர்க்லோடு இன்னைக்கு கொஞ்சம் அதிகரி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக தெரியுதுங்க. உங்கள் ஓனர்ஷிப் நிர்வாகம்னு சொல்லக்கூடிய அந்த நிர்வாகத்திலிருந்து நீங்கள் ஏதாவது வந்து சலுகைகள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு எதுவும் சப்போர்ட்டாக யாரும் இன்றைக்கி இருக்க போகிறது இல்லைங்க. அதே போல் வியாபாரத்தில் கூட பணியாளர்கள் இருக்காங்களே, உங்கள் அசிஸ்டண்ட்டு, அவங்களால சில சில மனஸ்தாபங்கள் சில பிரச்சனைகள் வருங்க. அதனால் இன்றைக்கி வியாழக்கிழமை கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா ரிஷபராசிக்கும் ஒன்றும் மோசமான நாள்னு சொல்கிற அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கங்களேன். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி காலங்காத்தாலேயே சென்னிமலை முருகன் அருளால் மனசில் உற்சாகம் பீரெடுத்து ஓட போகுதுங்க. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கணவன் மனைவி கிட்ட காலங்காத்தாலிருந்து நைட்டு வரைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுங்க. சந்தோஷமோ சந்தோஷங்க. நல்ல செய்திகள் காதில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கங்களேன். கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் தாய் மாமன் ஒருத்தர் இருந்தாருன்னா அந்த தாய் மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் வந்துங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக டக்குன்னு வந்து சரி மாப்பிள்ள பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்ல போகிறாருங்க. மச்சன வகையிலிருந்து ஒரு நல்ல விஷயங்கள் வரத்தான் போதும், உங்களுக்கு கவலைப்பட வேண்டாங்க. உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு, அதாவது கணவனாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டு, ரெண்டு பேர்த்துக்கு மாற்றி மாற்றி சப்போர்ட் பண்ணி உனக்கு நீ எனக்கு நான், சாரி உனக்கு நான் இருக்கேன் எனக்கு நீ இரு அப்படிங்கிற மாதிரி சினிமா டைலாக்லாம் பேசாமல் மனசுக்குள்ளேயே ஒரு ஒத்துமையான காலகட்டம் வரப்போகுதுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சியான ஒரு அருமையான நாளுங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம், சின்ன சின்ன கடை கை கால் வலி தலைவலியாக இருந்தால் டக்கு டக்குன்னு அதெல்லாம் போயிருங்க. உடம்பு வலியும் பெருசாக இருக்கிற வாய்ப்பு எதுவும் தெரியலிங்க. வாழ்க்கையின் துணை வழி உறவினர் வருகையால் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செலவு வர்றப்ப ஏமாப்பிள்ள வீட்டுக்கு வந்த ஸ்வீட் பிடிக்க லட்டு ஜிலேபியெல்லாம் காண அப்படிம்பாங்க. ஓடி போய் அரை கிலோ லட்டு வாங்கினீங்கன்னா ஒரு இரநூறுவா வரும்னு வச்சுங்களேன். அதுபோல் சின்ன சின்ன சுப செலவுகள், சந்தோஷப்படக்கூடிய செலவுகள் வருங்க. அதெல்லாம் கணக்கு பார்க்காதீங்க. டக்கு டக்குன்னு சொந்தக்காரங்களுக்கு காப்பியோ டீ பலகாரம் மிச்சம் ஏதாவது வாங்கி கொடுங்க. அதனுடைய கண் திருஷ்டி கூட அதனால் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதே போல் அலுவலகத்தில் போனீங்கன்னா என்ன நேற்று இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்கும். பெருசாக ப்ளஸும் இருக்காது, மைனஸும் இருக்காது. ஆகாவும் இல்லை ஓகாவும் இல்லை, சந்தோஷமான நாளாக தான் போக போகுதுங்க. வியாபாரத்தில் கூட விற்பனை நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு அதிகமாக போகுது. அதே போல் லாபமும் அமோகமாக இருக்க போதுங்க. மிதுன ராசி நேயர்களே, சந்தோஷம் தானுங்க. சென்னிமலை முருகனை ப்ரே பண்ணிக்க மறக்காம, சரிதானுங்க. கடகராசி அன்பர்களே நேயர்களே, இன்னைக்கு வியாழக்கிழமை அமோகமான அமோகமான நாள். மனசுல மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓட போகுது. அட்டகாசமான நாளுங்க. உங்களுக்கு எதுக்கு தைரியம் வருதுன்னு தெரியாதுங்க. தைரியம் தன்னை போல வந்துட்டுன்னு வச்சுங்களேன். அப்பேற்பட்ட மனசுல தைரியம் வரக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை வரப்போகுதுங்க. எடுத்த காரியத்தை இன்னைக்கு முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைப்பீங்க. சென்னிமலை முருகனும் கூடவே இருந்து அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவானுங்க. செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் மனைவி, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்க, இல்லை வியாபாரியாக இருந்தால் உங்கள் அசிஸ்டன்ட் எல்லாமே அடேங்கப்பா காலங்காலத்தில் ஒரு மாதிரி இருந்தார், சாயந்தரம் போகிறக்குள்ள இந்த காரியத்தை முடிச்சிட்டாரு, பெரிய கிங்குப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் உங்களை இன்றைக்கி பாராட்டக்கூடிய நாளாக வரப்போகுதுங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளாச்சும் இருந்துன்னா இன்னைக்கு அடியோட ஃபினிஷ் ஆகி போயிருங்க. நீங்கள் எதிரிகளை பற்றி பகைவர்களை பற்றி இன்னைக்கு கவலையப்பட வேண்டாங்க. அதே போல் ஏதாவது அரசாங்க காரியங்கள் விஷயமா ஏதாவது வந்து கொஞ்சம் அனுகூலமாக நடக்கலையே, நான் போய் மணியாரங்கிட்ட போனேன் சைனே பண்ண மாட்டேங்கிறாரு, தாசில்தார் இருந்து அந்த அப்ளிகேஷனை வரலைன்னு மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்றைக்கி எல்லாமே கைகூடி வருங்க. அவங்களா கூப்பிட்டு உங்க நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்ளிகேஷனு ஓகே ஆகும் போது வாங்க சார் அப்படின்னு கூப்பிடுவாங்க. போய் அந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டுவாங்க. அட்டகாசமான நாளாக இருக்க போதுங்க கடகராசி நேயர்களே. அதே போல் முக்கிய பிரமுகர்கள் யாராவது நீங்கள் ஊரில் இருந்தால் அவங்க அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக தெரியுதுங்க. அலுவலகத்தில் கூட உங்களை பற்றி அவதூறாக பேசுனாங்களே, அந்த அவதூறாக பேசின ஊழியர்கள்லாம் நேற்று பேசியிருப்பாங்க. இன்னைக்கு அடடடடா எப்பேற்பட்ட நல்ல மனுஷன், எப்பேற்பட்ட நல்ல பொம்பளை அது, அதை போய் தப்பாக பேசிட்டுமே அப்படின்னு மனம் வருந்தி சாரிங்க எவன் பேச்ச கேட்டு தப்பாக பேசிட்டு மன்னிச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அவங்களை மன்னிச்சுக்கிட்டு உற்ற நண்பர்களாக உற்ற நண்பிகளாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அந்த நட்பு ரொம்ப நாள் நீடிக்குன்னு வச்சுக்கங்களேன். அதே போல் மன்னிப்பு கேட்பது அவங்க இஷ்டமாக இருந்தால் கூட மன்னிப்பது உங்கள் பெருந்தன்மை. மன்னிக்காம விட்டுறாதீங்க. மன்னிக்காம விட்டீங்கன்னா அந்த விரிசல் பெருசாயிருங்க. சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம ஆஃபீஸுக்குள்ள ஒட்டுக்காத்தானே இருக்க போகிறோம் அப்படின்னு மன்னிச்சு விட்டுருங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சக வியாபாரிகளால் ஒரு போட்டி பொறாமை நேற்று நைட்டு வரைக்கும் இருந்திருக்கும். இன்னைக்கு அது மறைஞ்சு போய் அட நீ ஒரு பிஸ்னஸ் பண்ண நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வர லாபம் தானே, நீ உன்னோட லாபத்தை பார்த்து நான் என் லாபத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு தனித்தனியாக மனசு ஒத்து வந்து சந்தோஷமாக பண்ணுவீங்க. மொத்தத்தில் கடகம் வந்து சூப்பரோ சூப்பருங்க இன்னைக்கு. சிம்மராசி நேயர்களே டோன்ட் வரிங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவு மோசமெல்லாம் இருக்காதுங்க. ஓரளவுக்கு பணம் வரக்கூடிய தொழிலும் சரி, அல்லது கொடுத்த கடன் சின்ன சின்ன கடன்ல தேடி வந்து பாக்கெட்டில் வந்து உழ போகிற நாளாக தான் இருக்குதுங்க. அம்மா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி தெரியுதுங்க. அதை கொஞ்சம் கூடவே இரு கூட இருக்கணுங்கிறது இல்லைங்க. உடம்பு சரியில்லைன்னு டக்குன்னு ஒரு மாத்திரையும் மருந்தோ டாக்டரையும் கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாங்க. அம்மாவுக்கு பெரிய தொந்தரவு ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கல. அதே போல் உங்கள் மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட, கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் வரக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னைக்கு இருக்குதுங்க. பெரிய செலவு இல்லைங்க, திடீர் திடீர் செலவுகள் வரக்கூடிய காலகட்டங்க. மனசில் அடிக்கடி குழப்பங்கள் வரும். நேத்தே அவன் அப்படி சொன்னேன், ம் இன்னைக்கு போனால் என்ன பண்ணுவான் அப்படின்னு ஏதாவது ஒரு குழப்பம்.
கொஞ்சங்கள் குழப்பங்கள் வரக்கூடிய கொஞ்சம் நாளாக இருக்குது. ஆனால் அந்த குழப்பம் நீடிக்காது. வந்த டூ ஹவர்ஸ்லேயே எந்த டைமில் வருதோ அந்த டைம்லேருந்து டூ ஹவர்ஸ்லேயே அந்த குழப்பம் குழப்பம்லாம் நீங்கி ஆனால் இதனால தான் அப்படி அப்படின்னு உங்களுக்கே தெளிவு வந்துன்னு வச்சுக்கல. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையை சென்னிமலை முருகன் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. கவலைப்பட வேண்டாங்க. அதே போல் சகோதரர் வகை இருந்தால் கூட, சகோதரிகள் வகை இருந்தால் கூட அவங்களால சில சங்கடங்கள் வரும். வந்தோடனே டக்குன்னு போயிடும். சங்கடங்கள் வரக்கூடிய நாளாக இருந்தால் கூட முருகன் அருளால் அந்த சங்கடங்களாம் நீங்கி சந்தோஷமாக முடியக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குன்னு வச்சுங்களேன். உறவினர்களுக்காக சொந்தக்காரங்களுக்காக நீங்கள் ஏதாவது செலவு செய்ய நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செஞ்சிருங்க. ஒருத்தர் பார்க்க போகிறோம்னா சும்மா போகாதீங்க. ஒரு அரை கிலோ ஆப்பிள், ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டு, ரெண்டு முறுக்கு பாக்கெட்டு இப்படி வாங்கிட்டு போய் அந்த செலவுகளை கொஞ்சம் விரைய செலவாக நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, உங்களுக்கு ஏற்பட்ட அந்த குறைகள் எல்லாம் அப்படி கூட நிவர்த்தியாக இருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்குதுங்க. ஆனால் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேனேஜர்கிட்ட கொஞ்சம் கடுகடுன்னு பேசத்தான் செய்வார். நீங்கள் அதெல்லாம் அனுசரித்து காதில் போட்டுக்காம உங்கள் வேலையை மட்டும் செய்யுங்க. இன்னைக்கு நாள் அமோகமாக தான் இருக்க போதுங்க, தப்பு வராதுங்க. உங்களின் பணிகள் இருக்குதுல்ல, அந்த ஜாப்பை நீங்களே பண்ணிக்கங்க. நீ இதை பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு வெளியே போனீங்கன்னா வந்து வாருங்க என்னை பார்த்து சொல்லிட்டு வெளியே போயிட்டாருங்கோ அப்படின்னு மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்துருவார் பக்கத்து வீட்டுக்காரரு, பக்கத்து சீட்டுக்காரரு. அதனால் தேவையில்லாத சங்கடங்கள் வரும். உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா நோட் புக்கை கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வந்து பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. டென்ஷன் ஆகிக்காதீங்க எதுக்குமே. அதே போல் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அசிஸ்டன்ட் இருக்காங்களே, அவங்களுக்காக ஏதாவது பணங்கிறது கேட்பாங்க. ஐயா ஒரு ஐயாயிரம் அட்வான்ஸ் கொடுங்க, வீட்டில் செலவு இருக்குது அப்படிம்பாங்க. ஐயாயிரம் கொடுக்க முடியாட்டி கூட ஒரு ரெண்டாயிரம் கொடுத்து விடுங்க. முடியாதுன்னு சொல்லிடாதீங்க, அப்புறம் வேலைக்கு வராமல் நின்று போயிடுவாங்க. அதனால் கிடைக்கிற காசை நீங்கள் கேட்குறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாள் கொடுத்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அனுசரித்து நடந்துட்டீங்கன்னா அவங்களும் உங்களை விட்டு விலக மாட்டாங்க. மொத்தத்தில் லாபம் வந்துங்க ஓஹோன்னு இல்லாட்டி எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க போதுங்க. சிம்மராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் சாதகமாக தான் முடியும். உங்களுக்கு சாதகமாக முடியும், யாருக்கு முடிய போகுது அப்படின்னு முருகனே நீங்கள் சொல்லிட்டான்னு வச்சுங்களேன். அதனால் சாதகமாக தான் முடிய போகுது. அதே போல் கல்யாணம் ஆனவங்களுக்கு, குடும்ப பெண்கள் ஆண்களுக்கு பொறுத்த வரைக்கும் சில சங்கடங்கள் பிள்ளைகள் வழியில். அம்மா செலவு கொடுமா, பணம் ஒரு ஆயிரம் ரூபா காலே செலவுக்கு இருக்குது, காலேஜில் கேட்டாங்க, ஸ்கூலில் கேட்டாங்கன்னு ஏதோ ஒரு செலவுக்காக குழந்தைகள் கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு மன வருத்தம் அடைய வேண்டாங்க. குழந்தைகள் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு யோகம்தான் இன்றைக்கி இருக்குன்னு வச்சுக்கல. பெரிய பாதிப்புலாம் இருக்காதுங்க. கேட்டால் கொடுத்துருங்க, பொய்யெல்லாம் பேசிட்டு வாங்கிட்டு போக மாட்டாங்க. உண்மையான செலவு தான் பணம் வாங்குவாங்க. ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே அந்த சந்தேகம் வரக்கூடிய வாய்ப்பும் இன்றைக்கி அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கல. அதே போல் சகோதர சகோதரிகள் சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் கொஞ்சம் சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. சிலருக்கு எதிர்பாராத அளவு திடீர்னு பணம் வரும். எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க. மாப்பிள்ள போன மாதம் ஒரு ஐயாயிரம் கடன் வாங்கினேன், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு பேங்க் மூலியமாவோ ஜிபே மூலியமாவோ அல்லது கேஷாவோ இன்னைக்கு பாக்கெட்டுக்கு பணம் வரக்கூடிய யோகம் கொஞ்சம் தெரியுதுன்னு வச்சுங்களேன். அதே போல் போகிற வழியில் கோயில் இருந்தால் டக்குன்னு மனசு கோயிலுக்கு போயிட்டு போகலாமா, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு டக்குன்னு நினை நினைக்க தோணும். உடனே யோசனை பண்ணாதீங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அந்த போனீங்கன்னா அந்த நாள் வந்துங்க, இன்னைக்கு நாள் வந்துங்க பிரச்சனைகள் இருந்தால் கூட விலகி அனுகூலமாக முடிஞ்சு போயிடும். அதுவும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு போனீங்கன்னா அவர் வந்து தன்னுடைய சக்தினால உங்களுக்கு வரக்கூடிய சில மைனஸான விஷயங்களை பாசிட்டிவ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக தெரியுதுன்னு வச்சுங்களேன். அதே போல் வழக்கு அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று மாதிரி தான் இருக்கும், ப்ளஸும் இல்லை மைனஸும் இல்லை, யாரும் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருப்பான்னு வச்சுங்களேன். அதே ஒரு பெரிய விஷயங்க இன்றைக்கி நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மரா சாரி கன்னிராசி நேயர்களே சந்தோஷமாக இருங்க. அதே போல் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. லாபத்தை குறையாதுங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் டென்ஷன் ஆயிடாதீங்க, பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த முருகன் அருளால் இந்த நாளும் உங்களுக்கு நல்ல நாள் தான் கன்னிராசி நேயர்களே. சரிங்களா? வாங்க துலாம் ராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு வரத்தான் போதுங்க. காலையிலேயே நல்ல செய்தி தானுங்க, சந்தோஷமா இருங்க. அதே போல் சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவு செய்யணும். சில காசெல்லாம் கேட்டால் கடனுக்கு கேட்டால் கொடுங்க, கொடுக்காம விட்டுறாதீங்க. நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கு செலவுனா மார்க் பண்ண போகிறீங்க, மறக்காமல் சின்ன சின்ன செலவுகள் பணம் கேட்பாங்க, செலவுக்கு கண்டிப்பாக கொடுங்க. சந்தோஷமான ஒரு நூ சூழ்நிலை உங்கள் வீட்லேயே உங்கள் சொந்தக்காரங்கிட்ட அமைப்போதுன்னு வச்சுங்களேன். அப்புறம் தேவையில்லாமல் மற்றவங்களாம் போகிறாங்களே, சண்டைக்கு போகாதீங்க. அதாவது வம்பு சண்டைக்கு போகாதீங்க. யாரோ எங்கேயோ போயிட்டு போகிறாங்க, உங்களால் சண்டைக்கு வந்தால் கூட உடப்பா உடப்பா ரிலாக்ஸ் பண்ணிக்குவா அப்படின்னு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த மைண்ட் செட்லேயே போங்க. வாழ்க்கை துணைன்னு சொல்லக்கூடிய மனைவி கணவன், கணவன் மனைவி இவங்களை அனுசரித்து போய்ங்க. ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்காதீங்க. முற்றி முட்டிக்கிட்டீங்கன்னா முறைச்சல் அதிகமாகி அப்புறம் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபத்துக்குள்ளே வந்து முடியுங்க. அப்புறம் இட்லி வைப்பாங்க, சட்னி வைக்க மாட்டாங்க. அப்புறம் தேவையில்லாமல் சிக்கல் நிறையா வரும். ஆயிரம் மணி நாள் நம்ம வீட்டுக்காரி வீட்டுக்காரி தானுங்க, அனுசரித்து போனாதான் சட்னி கூட சாம்பார் சேர்த்து வைப்பாங்க. சண்டை போட்டிங்கன்னா சட்னிக்கு உப்பு இருக்காதுன்னு வச்சுங்களேன். இது பொதுவாக சொல்கிறாங்க, ராசி பலன் சொல்லிங்க, சரிங்களா? அதே போலங்க உறவினர்கள் வருகை இன்னைக்கு திடீர்னு வருவாங்க. அவங்க வந்து வர்றப்பவே ஆப்பிள் ஆரஞ்சு காரம் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியை வர வைப்பாங்க. ஏங்க மாப்பிள்ள பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படிம்பாங்க. நீங்களும் அந்த ஸ்வீட் காரத்தையெல்லாம் சாப்பிட்டு ச உங்கள் சொந்தக்காரங்களாம் வர வச்சு காப்பி டீ கொடுத்து சந்தோஷமாக குடும்பத்தில் என்ஜாய் பண்ணுங்கள். அதே போல் அலுவலகத்தில் நீங்கள் உங்கள் சீனியர் இருக்காங்களே ஆஃபீஸர்ஸ், அவங்கள கொஞ்சம் அனுசரையாக நடந்துக்குங்க. கோவப்பட்டு சொன்னாங்கன்னா ஏ உனக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்னு டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விட வேண்டாம். அனுசரித்து போகக்கூடிய நாளாக தான் இருக்குதுங்க துலாம் ராசி நேயர்களே. அதே போல் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதில் நீங்கள் கொஞ்சம் தாமதமாகும். காலையில் எதிர்பார்த்துருப்பீங்க, மத்தியானம் கிடைக்கலாம், இல்லை சாயந்தரம் கிடைக்கலாம், இல்லை சில சமயம் கொஞ்சம் லேட்டாக கூட கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய சான்ஸ் அதிகமாக தெரியுதுங்க. வியாபாரம் வழக்கம் போல தான் நடைபெறும். அதனால் கோபம், எரிச்சல், மனஸ்தாபம் இதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. உங்கள் வேலையுண்டு நீங்கள் உண்டு இருந்துக்குங்க. முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கங்க, குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு தராசு போல ஈக்குவலாக வாழ்க்கை இன்னைக்கு அமைய போகுதுங்க. சமபலங்க. போயிட்டு வரட்டுங்களா? விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு எதிர்பாராத பணவரவு டக்குன்னு வந்து வருங்க. அடாடா சந்தோஷம் நினச்சிக்காதீங்க. அதே பண வர அளவுக்கு திடீர் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு ஆஃபீஸில் சந்தோஷமாக இருப்பீங்க, வீட்டுக்காரின்னு போன் வந்துடும். ஏங்க அந்த சீட்டு பணம் கொடுக்கணும், கேஸ் சிலிண்டர் வந்துருக்குங்கோ பணம் கொடுங்கோ அப்படிம்பாங்க. ரெண்டாயிரம் அங்கே வந்துன்னா ரெண்டாயிரம் அங்கே போயிடும். அதனால் ஈக்குவலான நாளாக தான் இருக்குன்னு வச்சுக்கலாம் விருச்சிக ராசி நேயர்களே. அதனால் நீங்கள் செலவு அதிகமாகி வந்துருச்சு அப்படின்னு திக்கு முக்காட நீங்கள் நிலைமையெல்லாம் வராதுங்க. கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்தால் கூட ஆனால் அங்கே வர வந்தது இங்கே செலவாயிருச்சு அப்படின்னு ஈக்குவல் லைஃபை கொண்டு போகிறதுக்கு ஐடியா பண்ணுங்கள். கோபப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க, வீண் செலவு வைக்கிறாளே அப்படின்னு மன வருத்தமெல்லாம் படாதீங்க. வந்ததை கடவுள் ஒரு பக்கம் வரவு கொடுக்குறான், ஒரு பக்கம் செலவு பண்ணுறான், நம்ம வாழ்க்கை நடுவில் ஓடுது அப்படிங்கிற மாதிரி மனப்பக்குவத்திலே நீ காலங்காலத்திலே வந்துருங்க, பிரச்சனை வராதுங்க. அதே போல் அரசாங்க காரியங்கள், அதாவது கவர்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு காரியம் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னைக்கு ஏதாவது இழுபறியாக இருந்ததுன்னா அந்த இழுபறி நிலையில மாறிடுங்க. மாறிட்டு அனுகூலமான செய்திகள் அங்கிருந்து வரப்போகுதுங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. வெளியூர் பயணம் ஏதாவது வந்ததுன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக போயிட்டு வாங்க. போக வேண்டாம்னு சொல்ல முடியாது, முடிஞ்சால் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. தவிர்க்க முடியாத சூழலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. அதே போல் உங்கள் மனைவியோ கணவனோ வாழ்க்கை துணையின் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவி எது எதிர் எதிர்பார்த்துருப்பீங்க. மாமன் வந்து பணம் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்தேன், கிடைக்கலையே நினைப்பீங்க. டக்குன்னு ஏமா உனக்கு பணத்தை கொடுத்துட்றேன், இன்னைக்கு கொஞ்சம் முடியாது, நாளைக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு நல்ல செய்தி, ஒரு சுப செய்தி அவர் மூலிமா வரப்போகுதுங்க. பணம் மட்டும் இல்லைங்க, ஏதாவது வகையில் ஒரு சொந்தக்காரங்க கல்யாணம், சொந்தக்காரங்க வேற ஏதாவது நல்ல செய்தி உங்கள் காதுக்கு சொந்தக்காரங்கிட்டிருந்து வரப்போகுதுங்க. அது தாய் மாமன் உறவு மூலிமா ஏதோ ஒரு நல்ல செய்தி டக்கு டக்குன்னு இன்னைக்கு ஈவினிங்குள்ளே வரப்போகுதுன்னு வச்சுக்கங்களேன். கவலைப்படாதீங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு ஜாப் வழக்கம் போல் அதிகமாக தான் தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் சலிச்சுக்காதீங்க. எந்த வேலை கொடுத்தாலும் நான் பார்ப்பேன், நான் யாரு விருச்சிக ராசி கிங்காக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அந்த வேலையை ஆரம்பித்து செய்யுங்க. அதே போல் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க லாபம் இல்லையே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கடன் சில பேர் கேட்பாங்க, கடன் கேட்டால் கூட கொடுத்துட்டு மாப்பிள்ளை நாளைக்கு கடனை கிளியர் பண்ணிடணும்னு பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுட்டு கடன் கொடுங்க, அது வசூலாயிருங்க. அதே போல் நீங்கள் யாரையும் சலிச்சுக்காதீங்க. வாழ்க்கையே அப்படித்தான் அப்படின்னு அனுசரித்து போனீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் எல்லாத்திட்டையும் இருந்து பாராட்டுக்கு மேலே பாராட்டு எல்லாம் உங்களை மனசுக்குள்ளே வெளியே பாராட்டுறாங்களா இல்லையோ மனசுக்குள்ளே பாராட்டுவாங்க. மாப்பிள்ளை பெரிய ஆள்றா, மனசுக்குள்ளே பெரிய ராஜா மாதிரி தான் வாழ்கிறான் அப்படின்னு அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்க சந்தோஷத்தின் வெளிப்பாடு உங்களையும் நல்வழிப்படுத்தி வாழ வைக்குன்னு வச்சுங்களேன். வியாபாரத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக செலவுகள் வரக்கூடிய நாளாக அன்னைக்கு இருக்குதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, கட்டுக்கு அடங்கக்கூடிய செலவாக தான் இருக்குது. அதனால் விருச்சிக ராசி நேயர்களே சந்தோஷமான ஒரு ஹாப்பியான நாளாக தான் இன்றைக்கி இருக்க போது. மனைவி கணவன்கிட்ட மட்டும் கொஞ்சம் நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக இருந்துட்டீங்கன்னா இன்றைக்கி சுமூகமான உறவுல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரைட்டுங்களா? தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாளே சுமாரான நாள் அப்படின்னு தான் பொது பலன் வந்திருக்குதுங்க. சுமாரான நாள்லாம் மோசமெல்லாம் கிடையாதுங்க, ஹாப்பியாக தான் இருக்க போது. அதே மாதிரி ரொம்ப சேட் நியூஸும் கிடையாது, ஓவர் ஹாப்பியும் கிடையாது. நார்மல் லைஃப்பில் ஓட்டத்தான் போகிறீங்க. இருந்தாலும் உங்கள் பொறுப்புகளை நீங்கள் உணர்ந்து ஒரு வேலைக்கு போனாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, ஒரு படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வேறு யார்கிட்ட எதாவது பேசுகிறாப்புல இருந்தாலும் சரி, உங்கள் பொறுப்பை உணர்ந்து நீங்கள் அந்த காரியத்தை செஞ்சீங்கன்னா இன்னைக்கு நாள் வந்துங்க சுமாரான நாள் இருந்து அமோகமான நாளாக வார ஐ மீன் மாறக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் தெரியுதுன்னு வச்சுங்களேன். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது மன கஷ்டம் இருந்தால் வெளியே யார்கிட்டையும் சொல்லாதீங்க. கல்யாணம் ஆயிருந்தால் மனைவிட்ட சொல்லுங்கள், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட சொல்லுங்கள். ரெண்டு பேரும் பரஸ்பரம் அந்த மனம் விட்டு பேசுனீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருந்து இன்னைக்கு சந்தோஷமான நாளாக தான் உங்களுக்கு ஆரம்பமே அமோகமாக இருக்க போதும் வச்சுங்களேன். உங்களுக்கு அவங்க தானுங்க, அவங்களுக்கு இவரு தானுங்க, வேற ஆள் யாரும் கிடையாது அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு தைரியத்தை வரவழைச்சிட்டு பேசிட்டீங்கன்னா அமோகமான நாளாக இருக்க போதுங்க. அப்படி இருந்தால் தான் கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்நியோனம் இன்னைக்கு அதிகரித்து வேற விதமான மகிழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு காது குளிர கண்குளிராக பார்க்க போகிறீங்க, கேட்க போகிறீங்க, ஹாப்பியாக இருங்க. அதே போல் ஏதாவது கவர்மெண்ட்டில் வேலையெல்லாம் இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு வேலைக்கு போனீங்கன்னா தடங்கல்கள் வரும், இழுபறியாகும். அதனால தான் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் வேணும்னா மனம் விட்டு பேச சொல்கிறேன். விடுங்க, இன்னைக்கு வேண்டாம் விடுங்க, ரெண்டாம் தேதி சரியில்லைங்க, நாளைக்கு பார்த்துக்கலாங்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக பண்ணுங்க. நாளைக்கு த காரியம் எப்படிங்கிறது நாளைக்கு ராசி பலனில் பார்த்துடலாங்க. அதே போல் அலுவலகத்துக்கு போகிறீங்க, ஆஃபீஸர்ஸுக்கு அங்கெல்லாம் போனீங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க, கேட்டால் கொடுத்துருங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சந்தோஷமாக இருங்க. அதிகாரிகள் முதல்ல வந்து கொஞ்சம் கடுகடு நடந்துட்டா கூட கடைசியாக போகிறப்போ விடப்பா நான் ஏதோ கோபத்தில் பேசிட்டேன், டென்ஷன் ஆகிட்டேன் விடு அப்படின்னு ரிலாக்ஸ் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. வியாபாரம் பிஸ்னஸ்ஸு தொழிலை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போலவே நல்ல ஸ்மூத்தான ரூட்லாம் போயிட்டுருக்கும். ஓரளவு மகிழ்ச்சியான நாள் தானுங்க. ஒன்றும் அந்யோன்யம் இருக்கணும்னா மனம் விட்டு பேசிக்கங்க, எல்லாத்துக்கிட்டையும் சண்டைக்கு போக வேண்டாங்க. சரிங்களா தனுசு ராசி நேயர்களே? மகர ராசி நேயர்களே, எதை பற்றி அசர மாட்டீங்க இன்னைக்கு. அந்த அளவுக்கு மனசில் ஒரு தைரியம் வந்துங்க தன்னை போல வந்துருங்க. ரைட்டுங்களா? என்னன்னா தைரியம் வந்ததோட தன்னம்பிக்கை வரும். என்னால் முடியல எவனாலையும் முடியாது, பார்த்துக்க நான் மகர ராசியாக்கு அப்படின்னு காலையிலேயே மனசுக்குள்ளே தன்னை போல சொல்லுவீங்க. அதனால ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கப்புன்னு வந்து உட்காந்துக்குங்க. எல்லாம் நம்ம முருகன் அருள், சென்னிமலை முருகன் அருள் தானுங்க, வேற யாரு இருக்க போகிறோம் நம்மளை காப்பாத்துறதுக்கு, ரைட்டு தானுங்க. அப்பேற்பட்ட தைரியம் தன்னம்பிக்கை நீங்கள் வரக்கூடிய நாளில் அத்தியாவசியமான பொருள்களை கண்டிப்பாக வாங்கி, இதெல்லாம் குடும்பத்துக்கு தேவை வாங்கி வை, இன்னைக்கு ஆகாட்டி நாளைக்காகு அப்படின்னு அத்தியாவசியமான தேவைக்கு உண்டான உங்கள் பட்ஜெட்டுக்கு உட்பட்ட பொருளை கண்டிப்பாக வாங்குவதில் ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. உங்கள் கல்யாணம் இருந்தால் ஏங்க ஷாப்பிங் இது போயிட்டு வரலாங்களா அப்படின்னு கேட்பாங்க. போயிட்டு வாங்க. யாரும் இன்னைக்கு வேஸ்ட் செலவு வைக்க மாட்டாங்க. தேவையான பொருள் தான் வாங்க போகிறீங்க. உடல் நலனுக்கு தேவையில்லாத சாப்பாடு இது சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்னா தயவுசெய்து விட்டுருங்க. சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கு தொந்தரவு பண்ணிடுங்க. உடம்புக்கு ஒத்துக்காத சாப்பாடை இன்னைக்கு காலையிலேருந்து மூணு வேளைக்கு யாருமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருந்தால் எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ரைட்டு தானுங்க. அதே போல் பேச்சில் இன்னைக்கு நல்ல நாள் அப்படின்னு டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுறாதீங்க. நிதானமாக பேசுங்க. நிதானமாக பேசுனீங்கன்னா இந்த மகிழ்ச்சி ரெட்டிப்பாக போகுது மகர ராசி நேயர்களுக்கு. அதே போல் சிலருக்கு சகோதர சகோதரிகள் வகையில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பேதங்கள் சொல்லக்கூடிய மனஸ் மன கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதனால தான் டக்கு டக்குன்னு பேச வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க. அவங்க சொல்கிறத கேட்டுக்குங்க. கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா மாப்பிள்ள இதை பற்றி நாளைக்கு பேசிக்கோ அப்படின்னு அந்த காரியத்தையும் தள்ளி போட்டுருங்க. இந்த இன்னைக்கு நாள் அவங்கள்ட்ட சண்டை வராமல் கொஞ்சம் பாதுகாக்கக்கூடிய ஒரு சேஃப்டி கார்டாக அதை வச்சுக்கலாம்னு வச்சுக்கல. அப்புறம் மற்றபடி கொடுக்கல் வாங்கல் அது போல் இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பிரச்சனை வராதுன்னு வச்சுக்கல. பணம் ஒருத்தர் கேட்டால் இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுப்பா, யோசனை பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கங்க. இருக்குன்னு டக்குன்னு எடுத்து கொடுத்துறாதீங்க. அது திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் பட டைம் ஆகுங்க. அப்பேற்பட்ட கொஞ்சம் காலகட்டம் இன்னைக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுன்னு வச்சுக்கலாம் மகர ராசி நேயர்களே. மற்றபடி வேறு எந்த தொந்தரவும் இல்லைங்க. வண்டி வாகனத்துலாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக போயிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த நாள் சிறப்பான நாளாக தான் அமைய போகுது மகர ராசி நேயர்களே. கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு சொல்லவே வேண்டியது இல்லைங்க. ஆரம்பத்திலேயே சென்னிமலை முருகன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உற்சாகமான நாள் தான் போனக்க, சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குதுங்க. உற்சாகமான நாளாக தான் இருக்குதுங்க. கூட ஏதாவது துஸ் துஷ்பிரோகி ஐ மீன் பகைவர்கள் யாராவது இருந்தால் கூட அவங்கள அக்கடை போயிடுவாங்க. அவர் வந்துட்டார் வழி விடு அப்படின்னு எல்லாம் விலகி போயிடுவாங்க. ஸோ நல்ல நண்பர்கள், நல்ல நண்பிகள், நல்ல உற்சாகம் ஊட்டக்கூடிய அலுவலர்கள், உற்சாகம் ஊட்டக்கூடிய தொழில்கள் தான் இன்னைக்கு உங்களுக்கு அமைய போகுது. சந்தோஷமா இருங்க. விரும்பி வந்த வர்றாங்களே, சொந்தக்காரங்களாம் வருவாங்களே, விரும்பி உங்களை தேடி வருவாங்க. அவனை போய் பார்க்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு தேடி வருவாங்க. அவங்களுக்கு காப்பி டீயே நீங்களோ இல்லை கடையிலேயே வாங்கி கொடுத்து சந்தோஷமாக திருப்பி அனுப்பிச்சு வைங்க. அவங்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஊருக்கு போய் சேருவாங்க. கவலைப்பட வேண்டாங்க. ஆரம்ப ஆரம்பத்தில் இன்னைக்கு காலையிலேயே ஏதாவது தேவையில்லாத ஒரு செய்திகள் வந்து காதில் விழுந்தா கூட நீங்கள் த தைரியமாக இருங்க. அந்த காரியத்தின் இறுதியில் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஆதாயம் ஆதாயம் தரக்கூடிய நல்ல செய்தியாகத்தான் இன்னைக்கு வரப்போகுதுன்னு வச்சுக்கங்களேன். தந்தை வழியில் ஏதாவது இது வரைக்கும் ஒரு விரிசல்கள் ஏற்பட்ட ஒரு செய்தி இது வந்திருக்கலாம். முதல்ல அந்த செய்திக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இன்னைக்கு உங்களை தேடி வரப்போகுதுங்க. அதனால் கவனமாக இருங்க. இருந்தாலும் இவ்வளோ தூரம் சொன்னால் கூட வெளியிடங்களில் நீங்கள் சாப்பிட்றீங்களே அதெல்லாம் தவிர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலிருந்து சாப்பாடை பார்சல் கட்டிட்டு போயிருங்க, சாப்பிடுங்க. வெளி சாப்பாட்டை நீங்கள் தவிர்ப்பது உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு மேம்படும் அல்லது நல்லதுன்னு வச்சுங்களேன். அப்படி கூட சொல்லிக்கலாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான் சொல்கிற வரங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் இன்னைக்கு யாராவது புதுசாக அறிமுகம் ஆகக்கூடிய நண்பர்கள் இருந்தால் கூட அவங்க யார் எப்படின்னு டீப்பாக அனலைஸ் பண்ணிட்டு பழகுங்க. டக்கு டக்குன்னு ரொம்ப ஒட்டிக்காதீங்க, வெட்டிக்காதீங்க. யாரை பார்த்தாலும் சரியா மாப்பிள்ள சரி அப்படிங்கிற மாதிரி போய்க்குங்க. ரொம்ப இணக்க இணக்கமும் வேண்டாம், விளக்கவும் வேண்டாம், அந்த மாதிரி இருந்து பழகிக்கங்க. பேசும் சமயத்தில் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் நிதானம் வேணுங்க. நிதானம் கெட்டத்தனமாக பேசணும் அப்படின்னா, அதாவது நிதானம் தவறிய பேச்சுக்கள் வந்துருச்சுன்னா அது சிக்கலில் கொண்டு முடிஞ்சிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மொத்தத்தில் நன்மை தீமை ரெண்டுமே ஆவரேஜாக இருக்கக்கூடிய நாள் தானுங்க இந்த கும்பம் நேயர்களுக்கு. நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நாள் தான் அப்படியே கொஞ்சம் சூழ்நிலையை அனுசரித்து நடந்துட்டோம்னா இன்னைக்கு நாள் வேற எந்த தப்பும் வராதுங்க. சந்தோஷங்களா? வாங்க கடைக்குட்டி சிங்கங்களா மீனராசி நேயர்களே, இன்னைக்கு அதிகார பதவியில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர்னால உங்களுக்கு பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையில் இந்த நாள் அமைகிறதா ஒரு சென்னிமலை முருகன் அருள் உங்களுக்கு வரத்தான் போதுங்க. கவலைப்படாதீங்க. இடமாற்ற சிந்தனைகள், ஏதாவது வேற ஒளி வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு டக்குன்னு சிந்தனைகள் மேலோங்கும். என்ன எப்போ பார்த்து திட்டிகிட்டே இருக்கிறேன், ஐயோ ஒன்றுமே போகிற போர் அடிக்குதப்பா, ஒரே டார்ச்சரப்பா, வேற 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 வேலைக்கு போகலாம், வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு திங்கிங் வரும். ஆனால் இன்னைக்கு அந்த திங்கிங் வந்தால் அதை டைவர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையில் கவனத்தை செலுத்துங்க. அமோகமான நாளாக தான் இருக்குங்க, தப்பு இல்லைங்க. அப்புறம் தடைப்பட்ட கடுமையான ஏதாவது செயல்களோ ஒரு வியாபாரத்தில் நொடிசலோ ஏற்பட்டிருந்தா இன்னைக்கு அது கொஞ்சம் அப்படியே இருந்தாலும் சாயந்தரம் போகிறப்போ ஒரு நல்ல செய்தியோட அந்த தடைகள் தடைகள் அந்த மனத்தாங்கல்கள்லாம் விடுபட்டு கொஞ்சம் ஹாப்பி மூமெண்ட்டில் தான் போகிறப்ப அப்படி இருக்காதுங்க. திருப்பி வர்றப்போ அந்த ஹாப்பி மூமெண்ட்டு உங்கள் மனசுக்குள்ளே வந்து சேர்ந்துருன்னு வச்சுக்கல. இருந்தாலும் சிலருக்கு உடம்பு வலி, கையால் வலின்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த மீனராசி நேயர்களுக்கு தெரியுதுங்க. வியாபார போட்டிகள் நிறையா வந்தால் கூட சமாளிச்சலாம் விடு, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு காலையிலேயே ஒரு உங்கள் நீங்கள் உங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் பூஜை பண்ணுவீங்களே காலையிலேயே அந்த சாமியை நினச்சிக்கங்க, சென்னிமலை முருகனை நினச்சிக்கங்க. பூஜை பண்ணிட்டு ஒரு தெய்வ பக்தியோடு இன்னைக்கு வேலைக்கு போனாலும் சரி, தொழில் ஆரம்பித்தாலும் சரி பண்ணிங்கன்னா இந்த மனச்சங்கடங்களுக்கு உண்டான அந்த கிரகமெல்லாம் கொஞ்சம் விலகி நல்வழி உங்களுக்கு தெரியும்னு வச்சுங்களேன். அந்த மன கஷ்டம் நீங்கிறதுக்கு அருமையான நாளாக தெரியுதுங்க. அப்புறம் அடுத்தவர் நலன் கருதி நீங்கள் ஏதாவது செயல் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்படின்னு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் செய்யலாமே வேண்டாம்னு கன்ஃபியூஸ் இருந்தால் செஞ்சிருங்க.
அதனால் அந்த கிரக பலன் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எச்சா நல்ல வழியாக காட்டுங்க. அருமையான நாளுங்க. அப்புறம் தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய நாளாகவும் அமைப்போகுது. எவனை பற்றியும் கவலைப்படாமல் இப்போ இவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா தைரியமாக முடிவெடுப்பீங்க. நல்லதாக பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் வராதுங்க. தூரத்தில் இருந்து ஏதாவது ஒரு செய்தி வரத்தான் போது அந்த செய்தியுமே உங்களுக்கு வருந்தத்தக்க செய்தியாக இருக்காதுங்க. நல்ல தகவலாக உங்களுக்கு செய்தி வரப்போகுதுங்க. அதை கேட்டு இன்னைக்கு நாள் இறுதியில் சாயந்தரம் மகிழ்ச்சி அடைஞ்சு குதூகலமாக தான் இருக்க போகிறீங்க. உறவினர்களால் உதவி கிடைக்கும் அப்படின்னு நினச்சா சுமாராக தான் கிடைக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நண்பர்களிடத்தும் உதவி கிடைக்கும் அப்படின்னா கிடைக்காது. அதே சமயத்தில் யார் உதவியும் எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தானுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தெரிஞ்சால் கூட அதை சமாளித்து இன்னைக்கு வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக தான் இந்த வியாழக்கிழமை மீனராசி நேயர்களுக்கு இருக்குதுங்க. நன்றிங்க. இன்னைக்கு ராசி பலன் பன்னெண்டு பேர் பார்த்துருப்பீங்க. யாருக்கு சில சில குறைகள் இருந்தால் கூட அந்த குறைகள்லாம் நிவர்த்தியாகி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் குலதெய்வத்தையும் சென்னிமலை முருகனையும் மனசார நினச்சிக்கங்க. இன்றைய வியாழக்கிழமை அமோகமாக தான் நாள் அமைய போது அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். மறக்காமல் vajram astro அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆளில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் உங்களுக்கு நல்ல செய்திகள் தினம் எப்படி அப்படிங்கிற ஒரு பயனை சென்னிமலை முருகன் அருளால் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்குறேங்க. வணக்கம். நாளை சந்திப்போம். நன்றி நேயர்களே.